தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாராளுமன்ற உறுப்பினராக மக்களவையில் 545 உறுப்பினர்கள் உள்ளார்கள். மாநிலங்களவையில் 245 உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஆனால் இவர்களுடைய பணி தரம் எவ்வாறு உள்ளது என்று பார்த்தோம் என்று சொன்னால் மிக மிக மோசம் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தன்னை அர்ப்பணித்து வேலை செய்வது கிடையாது. தொகுதி பக்கம் எட்டி பார்ப்பது கிடையாது. ஆனால் அவர்களுக்கு வாகன செலவு, போக்குவரத்து செலவு, விமான செலவு, ரயில் பயண செலவு, டெலிஃபோன் செலவு, வீட்டு வாடகை செலவு, அலுவலக செலவு, ஃபோன் செலவு என்று பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு மாதம் 5 லட்சம் ரூபாய், வருடத்திற்கு 60 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்கிறது இந்திய அரசாங்கம். வருடத்துக்கு ஒரு உறுப்பினருக்கு 60 லட்சம் ரூபாய் கொடுக்கிறது. ஆனால் இவர்கள் வேலை பார்ப்பதே கிடையாது. அதுதான் உண்மை. ஏறத்தாழ 790 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். 800 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று வைத்துக்கொள்வோம். 800 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ஒருவருக்கு 60 லட்சம் ரூபாய் வருடத்துக்கு செலவாகிறது. ஆனால் அவர்களுடைய பணி மிகவும் மோசம். அது போக தொகுதி நிதின்னு சொல்லி ஒதுக்குறோம். அதில் வேற இவங்க கட்டிங் வாங்குறாங்க, கமிஷன் வாங்குறாங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு 6 சட்டசபை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு விசிட்டு கூட போகிறது கிடையாது ஒரு தொகுதிக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது. இது என்னை பொறுத்தவரை இந்த உறுப்பினர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதே வந்து மிகப்பெரிய ஒரு செலவு மத்திய அரசுக்கு. பாராளுமன்றத்துக்கு இத்தனை உறுப்பினர்கள் தேவையா? அதுதான் கேள்வி. ஒரு 10 சட்டசபை தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு மாற்றுங்க. எனது போட்ட 6 சட்டசபைக்கு வந்து ஒரு எம்பின்னு நிர்ணயிச்சிருக்கீங்க. 10 சட்டசபைக்கு ஒரு எம்பி அப்படிங்கிற ஒரு நிலைமையை மாற்றுங்க. அப்படி மாற்றுறோம்னா 545 மக்களவை உறுப்பினர்களுக்கு 350 உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. 245 மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதிலாக 150 மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருந்தாலே போதும். இப்படி நம்ம குறைச்சோம்னா ஒரு உறுப்பினருக்கு 60 லட்சம் சம்பளம் நம்ம குறையுது. ஏறத்தாழ 350னா 200 மக்களவை உறுப்பினர்கள் கொடுக்க வேண்டிய சம்பளம் ஒரு உறுப்பினருக்கு 60 லட்ச ரூபா. 200 உறுப்பினர்கள் மக்களவை உறுப்பினர்கள் சம்பளம் குறையுது. 100 மாநிலங்களவை உறுப்பினர்கள் 60 லட்ச ரூபா சம்பளம் குறையுது. ஆக இதுவே மத்திய அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கன நடவடிக்கை. போதும், 10 சட்டசபை தொகுதிக்கு ஒரு எம்பி போதும். அப்படி பார்த்தோம்னா இந்தியாவுக்கு 350 மக்களவை உறுப்பினர்களும் 150 மாநிலங்களவை உறுப்பினர்களும் போதும். பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும். அவங்களுக்கு பணி சுமையை அதிகப்படுத்துவோம். இப்படி மிச்சப்படுத்துறதுனால நமக்கு ஏகப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் மத்திய அரசுக்கு மிச்சமாகிறது. ஆகவே மத்திய அரசு தொகுதி மறு வரையறை சம்மந்தமாக பேசுகிறதுக்கு பதிலாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு பேசணும். எத்தனை உறுப்பினர்கள் தேவையில்லை. மக்களவைக்கு 545 உறுப்பினர்கள் தேவையில்லை. 200 உறுப்பினர்களை குறைங்க, 350 பாராளுமன்ற உறுப்பினர்கள் போதும். மாநிலங்களவையில் 245 உறுப்பினர்கள் இருக்காங்க, 100 உறுப்பினர்களை குறைங்க, 150 உறுப்பினர்கள் போதும். இப்படி குறைச்சோம்னா ஏறத்தாழ 300 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கு குறையிறாங்க. ஆக நமக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளமாக கொடுக்குற செலவு, பென்ஷன் இதெல்லாம் மிச்சமாகுது. ஆகவே மத்திய அரசு இதை கருத்தில் கொள்ள வேண்டும். தொகுதி மறுவரை சம்மந்தமாக பேசுகிறத விட பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைப்பது சம்பந்தமாக மத்திய அரசு கவனம் செலுத்த வேண்டும்.